A R Murugadoss இயக்கத்தில் salmankhan நடிப்பில் உருவான sikandar திரைப்படம் சமீபத்தில் வெளியானது. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில் இது மிகப்பெரிய வெற்றி படமாகாது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமூக ஆர்வலர் மற்றும் வழக்கறிஞர் ஷேக் பாய்ஸ் ஆலாம் sikandar படத்தை இஸ்லாமியர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். A R முருகதாஸ் ஏற்கனவே இயக்கிய துப்பாக்கி திரைப்படத்தில் இஸ்லாமிய விரோத கருத்துக்களை பரப்பியுள்ளார் என்றும், ஆனால் sikandar படத்தையும் salmankhan படத்தையும் ரசிகர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். sikandar படத்தில் இஸ்லாமிய எதிர்ப்பு காட்சிகள் எதுவும் இல்லை என்றாலும் ஏ ஆர் முருகதாஸின் பழைய படங்களை மனதில் வைத்து இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் sikandar திரைப்படம் மிகவும் பழைய கதையுடன் உருவாகியிருப்பதாகவும் இதில் அதிரடியான காட்சிகள் எதுவும் இல்லை என்றும் விமர்சனம் எழுந்துள்ளது. இன்னும் ராஜா காலத்து கதையை எடுத்துக்கொண்டு படமாக்குகிறார்கள் எனவும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அதே நேரத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராஸ் திரைப்படத்தின் மூலம் முருகதாஸ் கம்பேக் தருவாரா என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் sikandar திரைப்படத்தின் வசூலும் மிக குறைவாக உள்ளதாகவும் இதுவரை நூறு கோடியை எட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.